அப்போ வேண்டாம், நம்ம வீட்டில் ஒரு இன்ஜினியர் இருக்கணும், இந்த வழக்கமாக சொல்லுவாங்க இல்லையா, வீட்டுக்கு தென்னை மரம் மாதிரி வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இருக்கணுன்ற மாதிரி நீ இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்ற மாதிரி வீட்டில் சொன்னாங்க.
படிச்சீங்களா?
படித்தேன்னு சொல்ல முடியாது, போயிட்டு வந்தேன்னு வேணா சொல்லலாம். போவேன் வருவேன், இப்படியே அந்த நாட்கள் 4 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரில.
ம்.
ஃபைனல் இயரில் ஒரு சின்ன சம்பவத்தை முடிச்சுட்டு தான் நான் இந்த ஊருக்கு கிளம்பி விம்புக்காக வந்தேன்.
ம். ம்.
ஃபைனல் இயரில் இது நிறைய பேத்துக்கு தெரியாது, எங்கள் வீட்டுக்கும் இப்போ தெரியாது, மேபி இதை பார்த்தா தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ம். ஆ. சம்பவத்த பத்தியா? என்னது?
இல்லை, சம்பவத்தை பற்றி தான் எக்ஸ்க்ளூசிவாக சொல்லிட்டுமா?
என்னது அது? சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் சம்பவம் ஆஃப் விஜே சித்து.
எக்ஸ்க்ளூசிவ் சம்பவம்னா, பிட்டு எழுதிட்டேன், ஃபைனல் இயர் எக்ஸாமு பிட்டு எழுதிட்டேன்.
ம்.
பிட்டு எழுதி தூக்கி போடும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கேன் மாமான்ட்டு, கரெக்டாக நான் அப்படி போடும்போது அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து ஒருத்தர் வந்து இந்த பார்ப்பார் இல்லையா, அவர் வந்து ஆமாம் flying squad, yeah that man வந்து என்னை பிடிச்சிட்டாரு.
ம். Flying squad.
பிடிச்சதுக்கப்புறம் எடுத்து எல்லாத்தையும் கொடுங்கன்னாரு. சரி எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு அது நிறையா இருந்தது.
எல்லாத்தையும் எடுத்து போட்டோம்னா எத்தனை பிட்டு? ஆ.
ஃபைனல் இயர் தானே முடிவாகி போச்சு. அப்பயே 28 பேப்பர் இருந்தது. இதுக்கப்புறம் இது என்ன பண்ண போகிறோன்றது முடிவாயிருச்சு.
ம்.
சரி எல்லா பிட்டையும் எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கீழே வந்து கூட்டு போயிட்டாங்க.
ம்.
அவன் எழுதுகிற ஆன்சர் கரெக்டாக இருக்குமான்னு செக் பண்ணுறதுக்கு என்கிட்ட பிட்டு வாங்கியிருக்கான். இது எனக்கு தெரியலையாம நான் போட்டு நான் இப்படியே தான் நிற்கிறேன். இப்படி போட்டதோட இப்படி ஜன்னலில் வந்து ஒரு பார்த்துட்டாப்புல, அப்படியே கீழே கூட்டு போயிட்டாப்புல.
ம்.
எங்களுக்கு வந்தது மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஸ்டாஃப் ஒருத்தவங்க, அவங்க பேர் மகேஷ்னு ஒருத்தவங்க.
ம். ம்.
அவங்க முன்னாடி நம்ம காலேஜில் கொஞ்சம் கெத்தாவே இருந்தோமா. இப்போ இந்த ஸ்டாஃபு, ஆமாம் லேடி லெக்சர், அப்போ இந்த ஸ்டாஃப் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஃப்ளையிங் ஸ்குவாட் வேற இருக்கார் ஆப்போசிட்டில்.
லேடி லெக்சர். ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, சாரி கேளுங்கன்றாங்க. எனக்கு அந்த ஸ்டாஃப் முன்னாடி சாரி கேட்கறது ஒரு மாதிரி பெரிய அவமானமாக இருந்தது.
ம்.
கேட்க மாட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்கள் ஹெச்ஓடி வந்தார், சாரி கேளுப்பா அப்படின்னு சொன்னார். சாரி கேட்டால் விட்டுருவாங்க, அடுத்தடுத்த எக்ஸாம் எழுதிடலாம், 4 வருஷம் படிச்சதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னாங்க.
ம்.
வேணா பார்த்துக்கலாம். அப்போ தெரில, அப்போ ஒரு மாதிரி நக்கலாக அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னோடனே அங்கேயே கிழிச்சாங்க.
ம்.
இதை மால் ப்ராக்டிஸ்னு எழுதி அவ்வளோதான், நீங்கள் இனிமேல் ஒரு வருஷத்துக்கு எக்ஸாம் எழுத முடியாது, அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுத முடியாது, இந்த வருஷம் நீங்கள் இது வரைக்கும் எழுதின பேப்பர் எல்லாமே ஃபெயில் தான்.
ம்.
அப்படின்னு அந்த ஸ்லிப் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வெளில வந்துட்டேன். நமக்கு என்னன்னா, இவனுங்கெல்லாம் எக்ஸாம் போகும்போது நமக்கு ஒரு மாதிரி அப்போதான் ஃபீல் ஆச்சு, ஐயோ அவசரப்பட்டுட்டோமோ, அன்னைக்கு கேவலம் அந்த லெக்சரருக்காக சீன் போட்டு வாழ்க்கையை இழந்துட்டோமோலாம் தோண ஆரம்பிச்சு.
கில்ட்டி ஆயி. ம்.
ஐயோ இவங்கெல்லாம் படித்து பாஸ் ஆகி வேலைக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு முன்னாடி நம்ம வேலைக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு கிளம்பி இங்கே வந்துட்டேன். அந்த பேப்பர்ல எல்லாம் பார்ப்பாங்கல்ல, அது எல்லாத்தையும் பார்த்து நானும் ரவுண்டெல்லாம் போட்டு, அப்புறம் இந்த நிறைய படங்கள் எல்லாம் பார்த்துருக்கேன், இந்த இங்கிலீஷில் இருக்கும் அதை ரவுண்டு போட்டு அந்த இதுக்கு போகிறது.
ம். ம். ம்.
அப்படியே ஒரு கேபிஓ ஒன்றுக்கு போனேன்.
ம். அதான் வந்து சென்னையில ஃபர்ஸ்ட் ஜாப்.
வந்து ஃபஸ்ட்டு ஜாப், ஆமாம் கேபிஓ ஒன்றுக்கு போனோம்.
ம்.
அந்த கேபிஓவில் அதான் மெடிக்கல் பில்லிங் தான் அவங்களோட ப்ராசஸாக இருந்தது.
ம்.
போனோடனே எனக்கு வந்து அந்த ஹெச்ஆர் ரொம்ப ஈஸியான இன்டர்வியூ, இது என்ன அப்படின்னு கேட்டார்.
ம்.
பென், இந்த பெண்ணை பற்றி ஒரு 2 minutes பேசுங்கன்னாரு. It's a பால், நமக்கு பேசவா தெரியாது, it's a ball point point, இது ப்ளூ கலரில் எழுதும், முனையில் வந்து டிப் இருக்கும், இதுக்கு வந்து ஒரு மூடி இருக்குது, இதுக்கு வந்து அது இருக்குது, இது இருக்குன்னு பேசிக்கிட்டே இருந்தேன்.
போதுமே. ஆ. ம்.
அப்புறம் சரி ஓகே, நீ பேசுனதுக்காக அந்த வேலையை கொடுக்கல, நீ நல்ல பையனாக இருக்க அதனால அந்த வேலையை கொடுக்குறேன்னு சொல்லி வேலையை கொடுத்துட்டார்.
ஏமாத்திட்டு ஆக மொத்தம்.
ஆமாம், என்னதான் கேபிஓவில் ஒர்க் பண்ணாலும் நம்மளோட பேஷன்லாம் மீடியாவை நோக்கி தான் இருந்தது.
ம்.